அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு என்கிற இந்த கோரிக்கையை மட்டுமே தனித்த ஒரு இயக்கமாக கருத வேண்டும் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மக்கள் எண்ணற்ற ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறார்கள் இவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கென்று தனியாக ஒரு இயக்கம் எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே உள்ளிட ஒதுக்கீட்டிற்காகவே ஏராளமான இயக்கங்களை முன்னெடுத்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது முப்பது ஆண்டு எங்களுடைய போராட்டம் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர்களுடைய காதுகளுக்கு கொண்டு சேர்த்த பெருமை ஐயா வரதராஜன் அவர்களுக்கும் மார்சிஸ் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு இந்த ஒன்றாம் தேதி இந்த சட்டம் வெளியே வந்த பிறகு பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்களும் முரண்பட்ட கருத்துக்களும் இந்த மண்ணிலே வந்த போது எங்களுடைய இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாம் கொதித்தார்கள் அருந்ததிர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கொதித்தார்கள் இது தீர்ப்பு வந்து விட்டது நாம் இந்த தீர்ப்புக்கு எதிராக கருத்துக்கள் வருகிறது முரண்பாடுகள் வருகிறது ஒருவேளை தீர்ப்பு பறி போய்விடுமோ இதற்கு ஏதாவது இடர்பாடு வருவிடுமோ என்று அச்சப்பட்டார்கள் ஆத்திரப்பட்டார்கள் கோபம் கோபம் அடைந்து கொண்டிருந்த நேரம் அன்றைக்கு நான் நிதானமாக சொன்னேன் பெற்று தந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது இடஒதுக்கீட்டை தந்த திமுக இருக்கிறது இரண்டையும் மீறி இந்த சட்டத்தை கை வைக்க எவராலும் முடியாது இடதுசாரிகளும் பெரியாரிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கிற வரை அருந்ததியர் மக்கள் உள்ளிடஒதுக்கீட்டை யாராலும் கை வைக்க முடியாது நீங்கள் ஆத்திரப்பட வேண்டாம் கோபப்பட வேண்டாம் எந்த ஒரு தலைவர்களையும் எதிர்திசையில் நிறுத்த வேண்டாம் என்று நான் எங்களுடைய தோழர்களிடத்தில் சொன்னேன் இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் சில இடங்களிலே தமிழ் புலிகள் இல்லாமல் இருக்கலாம் சில இடங்களிலே ஆதி தமிழர் பேரவை இல்லாமல் இருக்கலாம் சில இடங்களிலே ஆதி தமிழர் கட்சி இல்லாமல் இருக்கலாம் இயக்கங்கள் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் அருந்ததிர் மக்களுக்கான பிரச்சனையை முதலில் கால்பதித்து அந்த உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இன்றைக்கும் நம்முடைய போராட்ட களத்தில் உறுதியாக இருக்கிறது தெளிவாக இருக்கிறது போராட்டத்திலே வழக்குகளை வாங்க போராட்டங்களை எதிர்கொள்ள தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கிறது அரசியலாக அதை வென்றெடுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது இந்த இரட்டை குரல் துப்பாக்கிகளும் அருந்ததியர் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க ஒருபோதும் தவறாது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையிலே தமிழ் புலிகள் கட்சி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் தோழர்களே கடந்த ஒன்றாம் தேதி அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் செல்லும் உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகத்தில் எழுப்பிய நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கிறது என்பதற்கான ஒரு விழாவாக இந்த தீர்ப்பை சமூக நீதியை போற்றுகிற அனைவரும் வரவேற்று மகிழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அதை வரவேற்கும் விதமாக ஒரு சிறப்பு மாநாட்டினை இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்து திண்டுக்கல் மாநகரிலே இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சாமுவேல்ராஜ் அவர்கள் சொல்லுகிற போது மேற்கு மண்டலங்களிலே அடர்த்தியாக இருக்கிற அருந்ததியர் மக்கள் இதனுடைய மையமான பகுதியாக ஈரோடு அல்லது கோவையில் இதை நடத்தினால் எப்படி இருக்கும் என்று நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்தேன் ஆனால் திண்டுக்கல்லிலே அவர் நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறார்கள் முடிவு செய்து விட்டோம் என்கிற செய்தியை சொன்னார்கள் பிறகுதான் யோசித்து பார்த்தேன் உண்மையிலேயே இது திண்டுக்கல்லிலே தான் இந்த மாநாடு நடந்திருக்க வேண்டும் நடந்து கொண்டிருக்கிறது ஏனென்றால் இந்த மண்ணிலே தான் ஐயா வரதராஜன் அவர்கள் பிறந்த மண்ணாக திண்டுக்கல் இருக்கிற காரணத்தினால் இந்த மாநாடு திண்டுக்கல்லிலே நடைபெறுவதுதான் மிக பொருத்தமாக இருக்கும் என்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறார்களோ அங்கெல்லாம் தன்னுடைய கரத்தை அங்கே வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த இடஒதுக்கீட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்கு எவ்வளவு மகத்தானது முக்கியமானது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலையீடுகளுக்கு முன்பாக ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலமாக முப்பது ஆண்டு காலமாக நம்முடைய சமூகத்திலே பணியாற்றுகிற அத்துணை தலைவர்களும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மாநாடுகள் பேரணிகள் உள்ளிட்ட வகையான போராட்டங்களையும் நாம் இங்கே ஒரு வடிக்கு மேலே வழக்குகளை சந்தித்திருக்கிறோம் பல்வேறு அரசினுடைய நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறோம் ஆனால் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடங்கிய நம்முடைய போராட்டம் ஆளுகிற அரசினுடைய செவிகளுக்கு எட்டவில்லை என்கிற ஒரு நிதர்சனமான நிலை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது அன்றைய காலகட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவராக ஐயா வரதராஜன் அவர்கள் இருந்தார்கள் அவர்களிடத்தில் பல முறை நாம் முறையிட்டோம் அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீட்டிற்கான இந்த கோரிக்கையை வெல்லுவதற்கு வெறுமனையாக அம்பேத்கரிஸ்டுகள் தான் போராட வேண்டுமா அல்லது அருந்ததியர் இயக்கங்கள் மட்டும்தான் போராட வேண்டுமா இதுல பெரியார் இயக்கங்களினுடைய இடதுசாரி இயக்கங்களுடைய பங்குகள் இருக்க வேண்டாமா என்று எங்களுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டிய பிறகு இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரி இயக்கங்களும் வகையான முன்னெடுப்புகளை முன்னெடுத்தார்கள் ஆனால் அதில் குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஐயா வரதராஜன் அவர்கள் அறந்தணியிற்கான உள்ளிட ஒதுக்கீடு என்கிற இந்த கோரிக்கையை மட்டுமே தனித்த ஒரு இயக்கமாக கருத வேண்டும் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் பிரிவுகளிலே அருந்ததியர் மக்கள் எண்ணற்ற ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறார்கள் இவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கென்று தனியாக ஒரு இயக்கம் எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே உள்ளிட ஒதுக்கீட்டிற்காகவே ஏராளமான இயக்கங்களை முன்னெடுத்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது இன்னும் ஒரு வழிக்கு மேலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற இந்த கட்சியினுடைய ஒரு பிரிவாக இன்றைக்கு உருவெடுத்து வலுவாக நின்று கொண்டிருக்கிறது ஆனால் தீண்டாமை முன் ஒழிப்பு முன்னணி என்கிற இயக்கமே உள்ளிட ஒதுக்கீட்டை கட்சியை நேரடியாக அணுக முடியாத ஒரு நிலையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எங்களோடு ரத்தமும் சதையுமாக கலந்து கொண்டு எல்லா போராட்டங்களிலும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் அளவு பங்கை ஆற்றி இருக்கிறார்கள் முப்பது ஆண்டு கால எங்களுடைய போராட்டம் திராவிட கழகத்தினுடைய தலைவர் காதுகளுக்கு கொண்டு சேர்த்த பெருமை ஐயா வரதராஜன் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு இன்னும் வெளிப்படையாகவே சொல்லுகிறோம் ஒருவேளை அவர்கள் ஐயா அவர்கள் கலைஞரத்தில் இதை கொண்டு செல்லவில்லை என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கோரிக்கையை கலைஞர் என்றால் இன்னும் நாம் பல ஆண்டு காலம் போராடி ஒரு ஐயப்பாடும் கவலையும் நமக்கு இருக்கிறது நம்முடைய கவலையை போக்கி தலைவர் கலைஞர் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு சென்றதோடு மட்டுமல்ல இடஒதுக்கீடு கிடைக்கிறவரை எங்களுடைய போராட்டம் மிக தீவிரமடையும் என்று சொல்லி அன்றைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்தார்கள் அன்றைக்கு இதை இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கிற அருந்ததி இயக்கங்களுக்கு எல்லாம் மகத்தான பங்குண்டு மாற்று கருத்தில்லை ஆனால் நாம் நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம் பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரிகளும் ஏன் களத்தில் இருக்கிறார்கள் அதனால் தான் அவர்கள் உண்மையான இடதுசாரிகளாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம் நம்முடைய சந்ததியினர் தலை நிமிவதற்காக இடதுசாரிகள் களம் கோர்த்தார்கள் இங்கே களமாடினார்கள் அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகளில் ஏழுகளிலே தொடர்ச்சியான போராட்டங்களை எடுத்ததனுடைய விளைவாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஏராளமான எதிர்ப்புகள் வந்தார்கள் மக்களுடைய என்கிற பெயரிலே பட்டியல் சாதி மக்களுக்குள்ளே உருவாக்குகிறார்கள் பெரிய அரசுகளும் இடம் குழப்பத்தை உண்டு செய்கிறார்கள் குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களை பிளவுபடுத்துவதற்கான முயற்சிகளை ஈடுபடுகிறார்கள் மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு முன் நிபந்தனைகளை முன்வைத்தார்கள் ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் சொன்னது எந்த கோரிக்கைகளை முன்வைத்தாலும் முதலில் வழங்க வேண்டியது என்கிற உள்ளார்கள் தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிற போது ஐயா வரதராஜன் அவர்கள் ஒரு தாயில்லத்தோடு ஒரு புலி ஒரு தாய் புலி எப்படி குட்டியை கவி ஒரு இடத்தில் இருந்து கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு கவனமாக இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டு கோரிக்கையை கவனமாக அருந்ததியர் தலைவர்களிடத்தில் கொண்டு சென்று கலைஞருடைய கைகளில் ஒப்படைத்தார்கள் அன்றைக்கு கலைஞர் ஆந்திராவிலே கொடுக்கப்பட்ட சட்டம் ரத்து செய்யப்பட்ட போது பஞ்சாபில வழங்கி இருக்கிற இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கிற போது தமிழகத்திலே தர சொல்லுகிறீர்களே அது எப்படி சரியாக வரும் என்று வரராஜ் ரவி அவர்களை பார்த்து கேட்ட போது சொன்னார்கள் இந்தியா பல தீர்மானங்களிலே பல சட்டங்களிலே பல மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது அதை போல நீங்கள் இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியாக வழங்க வேண்டும் இருக்கும் என்கிற அடிப்படையிலே புதிதாக சில ஆலோசனைகளை வழங்கி இன்றைக்கு நம்முடைய கைகளில் நின்று கொண்டிருக்கிற இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் தனித்தனியாக வகைப்படுத்தாமல் மூன்று விழுக்காடு முன்னுரிமை அடிப்படையிலே ஒருவேளை மூன்று விழுக்காட்டிலே அறிந்ததீர்கள் பயன்பெற முடியவில்லை என்றால் இதர பட்டியல் சாதிக்காரர்களும் இங்கே வந்துவிடலாம் ஒருவேளை அருந்ததியர்கள் மூன்றுக்கு மேலே வந்துவிட்டால் பதினைந்திலும் நீங்கள் பங்கு பெறலாம் என்கிறேன் உச்ச நீதிமன்றமே குழம்பாத வகையிலே உச்ச நீதிமன்றமே தடை செய்ய முடியாத வகையிலே மிக அற்புதமான ஒரு உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்தை மிக கவனமாக கையாண்டு கொடுத்தவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அதை கச்சிதமாக கையாண்டுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் மிக முக்கியமான பங்கை ஆற்றி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக முக்கியமான ஒன்று ஆட்சியில் அமருகிறவர்கள் அவ்வளவு எளிமையாக இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை எத்தனை பேரை பகைத்து பொல்லாப்பாகி இந்த மக்களுக்கு இருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது ஆனால் அன்றைக்கு இருந்த தலைவர் கலைஞரவர்கள் ஒடிக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியை செலுத்திய காரணத்தினால் ஒடிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை புரிந்ததனுடைய காரணத்தினால் பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அந்த எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பாத வண்ணம் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் அணை கட்டி அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சபரசம் செய்து இப்படி பன்னெண்டு முன்னெடுப்புகளை அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முன்னெடுத்தார்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நிலை மிக சீரா சீராக இல்லாத நிலையிலே கூட உடல்நிலையை விட மிக முக்கியமானது இந்த உள்ளிடஒதுக்கீடு சட்டம் என்கிற அடிப்படையிலே அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த தளபதி ஸ்டாலின் அவர்களை இந்த சட்டத்தை நிறைவேற்ற சொல்லி ஒரு மதனாக நிறைவேற்றினார்கள் அப்படி இந்த சட்டம் தலைவர் கலைஞர் அவர்களால் மார்க்சிஸ்ட் முன்னெடுப்புகளால் இயக்க தலைவர்களுடைய போராட்டங்களால் விளைந்ததாக இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் இருந்தது நான் ஒரு வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்பேத்கரி இயக்கங்களும் ஒரு வழியை முன்னெடுக்கிற போது அம்பேத்கரிஸ்டுகளுக்கு இரண்டு கண்களாக பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரிகளும் எங்கள் கைகோர்த்து நின்று களத்திலே நாம் எடுத்த போராட்டம் இன்றைக்கு ஒரு வெற்றியை தந்திருக்கிறது மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளி தீபத்தை ஏற்றி இருக்கிற பெருமை ஐயா வரதராஜன் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இன்றைக்கு வந்த பிறகு இந்த சட்டம் நிறைவேறுவதற்காக மார்க்சிஸ்டும் இடதுசாரிகளும் களத்தில் நின்றார்களோ இந்த ஒன்றாம் தேதி இந்த சட்டம் வெளியே வந்த பிறகு பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களும் முரண்பட்ட கருத்துக்களும் இந்த மண்ணிலே வந்த போது எங்களுடைய இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாம் கொதித்தார்கள் அருந்ததிர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கொதித்தார்கள் இது தீர்ப்பு வந்துவிட்டது நாம் இந்த தீர்ப்புக்கு எதிராக கருத்துக்கள் வருகிறதை முரண்பாடுகள் வருகிறது ஒருவேளை தீர்ப்பு பறிபோய் விடுமோ இதற்கு ஏதாவது இடர்பாடு வருவிடுமோ என்று அச்சப்பட்டார்கள் ஆத்திரப்பட்டார்கள் கோபம் கோபம் அடைந்து கொண்டிருந்த நேரம் அன்றைக்கு நான் நிதானமாக சொன்னேன் பெற்று தந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது இடஒதுக்கீட்டை தந்த திமுக இருக்கிறது இரண்டையும் மீறி இந்த சட்டத்தை கை வைக்க எவராலும் முடியாது இடதுசாரிகளும் பெரியாரிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கிற வரை அருந்ததிர் மக்கள் உள்ளிடஒதுக்கீட்டை யாராலும் கை வைக்க முடியாது நீங்கள் ஆத்திரப்பட வேண்டாம் கோபப்பட வேண்டாம் எந்த ஒரு தலைவர்களையும் எதிர்திசையில் நிறுத்த வேண்டாம் என்று நான் என்னுடைய தோழர்களிடத்தில் சொன்னேன் அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை நாங்கள் எடுப்பதற்கு காரணம் மார்க்சிஸ்ட் கட்சி மீது தமிழ் புலிகள் வைத்திருக்கிற ஒற்றை நம்பிக்கை கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பாதுகாக்கப்படும் ஏனென்றால் இவர்கள் இடஒதுக்கீட்டிற்காக மட்டுமல்ல இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் தமிழ் புலிகள் இல்லாமல் இருக்கலாம் சில இடங்களிலே ஆதித்தமிழர் பேரவை இல்லாமல் இருக்கலாம் சில இடங்களிலே ஆதித்தமிழர் கட்சி இல்லாமல் இருக்கலாம் அங்கே அருந்ததிர் இயக்கங்கள் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் அருந்ததிர் மக்களுக்கான பிரச்சனையை முதலில் கால் கால்பதித்து அந்த உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இன்றைக்கும் நம்முடைய போராட்ட களத்தில் உறுதியாக இருக்கிறது தெளிவாக இருக்கிறது போராட்டத்திலே வழக்குகளை வாங்க போராட்டங்களை எதிர்கொள்ள தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கிறது அரசியலாக அதை வென்றெடுக்க மார்க்சிஸ்ட் கட்சி இருக்கிறது இந்த இரட்டை மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க ஒருபோதும் தவறாது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையிலே தமிழ் புலிகள் கட்சி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட அர்ப்பணிப்புக்கு பிறகு தியாகங்களுக்கு பிறகு கிடைத்த இந்த உள்ளிடஒதுக்கீட்டை நாம் சரியாக கையாண்டு இந்த இடஒதுக்கீட்டை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அன்பு வேண்டுகோளை மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது மாற்று கருத்துக்களை வைப்பவர்களோ தமிழக மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கக்கூடாது என்று சொன்னாலும் சரி பட்டியல் சாதி மக்களை இது பிளவுபடுத்தும் என்கிற கருத்தாக இருந்தாலும் சரி கருத்தை நாம் கருத்தாக அதில் எடுத்து வைப்போம் என்று சொல்லி இந்த அருந்ததியர் ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கிற நாம் அதை சரியாக பயன்படுத்துவதற்கு நாம் நம்முடைய திறமைகளை நம்முடைய அறிவை நம்முடைய கல்வியை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் அருந்ததியர் மக்களுக்கு ஒரு செய்தியாக பதிவு செய்து கொண்டு மூன்று விழுக்காடு உள்ளிடஒதுக்கீடு பெறுவதற்கான கல்வித் தகுதிகளை யாரும் கல்வி கற்காமல் இருக்க ஒரு தலைமுறையே இருக்கக்கூடாது என்கிற நிலைக்கு அனைவரும் கல்வியை கற்று வேலை வாய்ப்பை பெற்று நாம் முன்னேறுவதற்கான ஒரு படிக்கல்லை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அந்த படிக்கல்லிலே நாம் பயணம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார்கள் என்றைக்கும் எளிமையாக எந்த நேரத்தில் தொலைபேசியை எடுத்தாலும் எடுத்து மிக நிதானமாக மிக பொறுமையாக நமக்கு பதில் சொல்லுவதோடு மட்டுமல்ல அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுகிற இடத்திலே எளிமையின் சேகரமாக ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள் அவர்களிடத்திலே பல கோரிக்கைகளை வைக்கலாம் ஆனாலும் கூட அருந்ததியர் ஒதுக்கீடு தொடர்பாக இந்த இடஒதுக்கீடு பயனை இன்னும் கூட அருந்ததியர் மக்கள் பயனடைய முடியாத நிலை இருக்கிறது இந்த இடஒதுக்கீட்டு பயனை சரியாக அரசு கையாளுகிறதா என்கிற ஒரு ஆணையத்தை பிற வைக்க வேண்டியதாக இருக்கிறது இதுவரையிலும் ஒரு மாவட்ட நீதிபதியாக ஒரு அருந்ததியர் வர முடியவில்லை இதுவரை ஒரு துணை வேந்தராக ஒரு அருந்ததியர் நூற்றி ஐம்பது ஆண்டு கால உயர் நீதிமன்ற வரலாற்றில் ஒரு நீதிபதி இன்றைக்கு ஒரு வரவில்லை இப்படி இடஒதுக்கீடு கிடைத்தும் கூட அதை நுகர முடியாமல் எண்ணற்ற பணிகளிலே அருந்ததியர் மக்கள் பயன்பெற முடியாத ஒரு வெற்றிடம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது இதையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசுக்கு எடுத்து சொல்லி அரந்ததியர் மக்களுடைய வாழ் உரிமையை காக்கிற கடமையை இடதுசாரிகளிலே மிக முக்கியமாக களத்தில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிச்சயம் செய்வார்கள் என்று சொல்லி இந்த மாநாடு சிறப்பு மாநாடு அல்ல வெற்றி விழா மாநாடு இடதுசாரிகளோடு பெரியாரிஸ்டுகளோடு அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கிற தமிழ் புலிகள் கட்சி என்றைக்கும் உங்களோடு களத்தில் இருப்போம் கைகோர்ப்போம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி